எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லுகிறது. அதுல ஒரு ஆசீர்வாதம் பாருங்க, நம்மை கனப்படுத்தக்கூடிய ஆசீர்வாதம், நம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். அதை குறித்து தான் இங்கே வேதம் மிக திட்டமாக சொல்லுகிறது. சங்கீதம் 96ஆம் சங்கீதம் 6வது வசனத்தை பாருங்கள். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. அப்போ இந்த பூமியில பல தேவ பிள்ளைகள் ஆசைப்படுவாங்க, கர்த்தர் என்ன மேன்மையா வச்சா நல்லா இருக்குமே. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் நானும் எவ்வளவோ நல்லதெல்லாம் செஞ்சு பார்க்கேன் பிரதர், எல்லாரிடத்திலும் அன்பாலாம் இருந்து பார்க்கிறேன், ஆனா என்னை யாருமே கனப்படுத்த மாட்டேங்காங்களே, அற்பமா நினைக்கிறாங்களே, ஒரு மனுஷனா கூட சில நேரம் மதிக்க மாட்டேங்காங்க பிரதர் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட சொல்றதை நான் பார்த்திருக்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காரியத்தை குறித்து நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஆண்டவரிடத்துல விசாரித்திருக்கிறேன். ஏன் ஆண்டவரே, சில நேரம் உலக பிரகாரமா நல்ல அன்புள்ள, எல்லாரையும் நேசிக்கக்கூடிய, முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்களுக்கு கனம் இல்லாம போகுது அப்படின்னு சொல்லி நான் விசாரிச்சிருக்கிறேன், ஜெபிச்சிருக்கிறேன். என் புத்திக்கு கர்த்தர் விளங்க பண்ண காரியத்தை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். என்ன அப்படின்னா, அப்படி நான் கர்த்தருடைய சமூகத்துல விசாரிக்கும் போதுதான் கர்த்தர் எனக்கு உணர்த்தின காரியம், வெளிப்படுத்தின காரியம் என்னன்னா, உண்மையாகவே சிலர் நல்ல இருதயம் உள்ளவர்களா, எல்லாரையும் நேசிக்கிறவர்களா, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களா இருந்தாலும் அவர்கள் அந்தரங்க வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமான பரிசுத்தம் இல்லாம இருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, கர்த்தர் அவர்களிடத்துல பேசுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்கிறாங்க. பாருங்க, இவர்கள் ஜெபிக்கிறாங்க, வேதத்தை வாசிக்கிறாங்க, ஆண்டவரை நேசிக்கிறாங்க, அதுலெல்லாம் குறையில்லை. நல்ல ஆலயத்துக்கு போவாங்க, ஊழியங்களை நேசிப்பாங்க, ஜெபிப்பாங்க, வேதத்தை வாசிப்பாங்க. ஆனா தேவன் ஒரு காரியத்தை சொல்லி, மகனே இந்த காரியத்தை செய்யின்னு சொன்னா அதுக்கு அவங்க கீழ்ப்படிய மாட்டாங்க. அது முடியாது, என்னால முடியாது, நான்லாம் அதை செய்ய மாட்டேன். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவங்களா இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அவங்க அந்தரங்க வாழ்க்கையில பரிசுத்த குலைச்சலான காரியம் இருக்கும். ஏதோ ஒரு பாவத்துல விழுந்து விழுந்து எந்திரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கும் தெரியாம ரகசியமான சில பாவங்களுக்கு அடிமைப்பட்டு கிடப்பாங்க. ஆனா உலக பிரகாரமா எல்லார்ட்டையும் நல்லா பழகுவாங்க, அன்புள்ளவங்களா இருப்பாங்க. இப்ப கவனிங்க, தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தமும் கீழ்ப்படிதலும் இல்லாத மனிதர்களுடைய வாழ்க்கையில தான் அவங்க மனுஷனால கனம் வரணும் கனம் வரணும்னு நினைச்சு உளுந்து உளுந்து மற்றவங்களுக்கு ஏதோ செய்வாங்க. அவங்கள ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்க.
சிலர் பார்த்தீங்கன்னா மனுஷர்களை மதிக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்கள எல்லாரும் ஐயா அம்மா அப்படின்னு சொல்லி கனப்படுத்துறதை பார்த்துருக்கோம். ஒருவேளை அவங்க தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களா, கர்த்தருக்கு பயந்தவங்களா இருப்பாங்க. மனுஷனை ஒரு பொருட்டா மதிக்காம இருப்பாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். எந்த பட்டணத்திலேயாவது ஒரு ராஜா இருக்காருன்னு வைங்களேன். அந்த ராஜா எல்லாரையும் நேசித்து உளுந்து உளுந்து அன்பு செலுத்தி அப்படியே விசாரிப்பாரான்னு பாருங்க, விசாரிக்க மாட்டார். ராஜா அவரு காரியத்துல கட் அண்ட் ரைட்டா இருப்பார். குடியானவர்கள் தான் போய் அவரை ஐயா அரசேன்னு கும்பிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதே போல நீங்க உங்க வாழ்க்கையில மகிமையும் கனமும் வேணும்னா தேவனுக்கு பயப்படணும். சும்மா மனுஷன்ட்ட மட்டும் அன்பு செலுத்திட்டு இருந்தா போதாது. மனுஷங்க கிட்ட கூல கும்பிடு போட்டுக்கிட்டு இருந்தா போதாது. மனுஷனுக்கு உதவி செஞ்சுட்டு கனத்தை எதிர்பார்க்க கூடாது. தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து பாருங்க, மகிமையும் கனமும் நிச்சயமா உங்களை தேடி வரும். நீங்க தேவனை அசட்டை பண்ணி அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு மகிமையும் கனமும் கிடைக்காது. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். அந்தரங்கத்துல பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்ற வசனத்தை உமது பிள்ளைகள் மறந்து விடாதபடி உமக்கு பயந்து உங்க நாமத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற உத்தம அனுபவத்தை உமது பிள்ளைகளுக்கு கொடுங்க. அது நிமித்தமா கனமும் மகிமையும் அவர்களை தேடி வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.